அவங்க பேசி முடிக்கும் பொழுதே நினச்சோம் அடுத்து நாங்கள் தனியாக தான் பேசுவோம், அவங்க இருக்க மாட்டாங்கன்ட்டு. ஏன்னா முடிவுரை மாதிரி தான் இருந்துச்சு. இவர்கள் அதற்கு தயாராக இல்லை, மக்களை நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ட்டு கொண்டு வந்து நிறுத்தினார்.
பெட்டியெல்லாம் கட்டிட்டாங்க.
நான் என்ன கேட்குறோம், சிகர ஒரு வாரம் கழிச்சு ஏழு நாள் கழிச்சு பேசுறதுனால இந்த உலகம் கியாமத்து இடிஞ்சு போக போதா? ஏங்க இந்த வாரம் இந்த இந்த தலைப்பை பேசிட்டு அடுத்த வாரத்துக்கு சிகரை பற்றி பேசுவோம்னு சொன்னால் இது அடிப்படையான விஷயம். எது இறை செய்தி, எது இறை?
இல்ல நம்ம அதை பேசவே இல்லையா, அது கடைசியா பேசிக்கணும். எது முதல்லங்கிறது பிறகு பேசணும்னு சொல்லுவோம்.
ஆமாம், இந்த இந்த தலைப்பு விஷயத்தில் சிகரை வந்து சிகரு சிகரு சிகருன்னு எதுக்கு இவங்க நிற்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஒன்றுக்கு ஆன்சர் படிச்சுட்டு வந்துட்டாங்க. மற்றதை பற்றி கேட்டு இவங்க தெரியும், உசூலை பற்றி எடுப்பாங்கன்னு தெரியும்.
ஆனா அதுவும் தப்பு, நம்ம நிரூபிப்போம்.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ் அந்த உசூலோட விஷயங்களாக இருக்கட்டும், இவங்க கொண்டிருக்கக்கூடிய மற்ற அந்த ஹதீஸோட விஷயங்களை இவர் நான் புக்கில் போட்டிருக்கேன்னு அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஹதீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் விவாதிக்க நாங்கள் தயார். ஆனால் என்ன அடிப்படைன்னு கேட்டால் மக்களுக்கு அல்லாஹ் வந்து தன் புறத்திலிருந்து செய்திகளை கொடுத்து அதை பின்பற்றுமாறு சொல்கிறான். எது அந்த செய்திகள்? இருக்கக்கூடிய செய்திகளில் குரான் ஹதீஸை ரெண்டு பேரும் நம்புகிறோம். குரான் ஹதீஸை நம்பக்கூடிய நேரத்தில் சில காரியங்களை நாங்கள் குரானுக்கு முரண்படுகிறது என்று சொல்லி இது இறை தூதரோடு சம்பந்தப்படாத செய்தி என்று மறுக்கும் பொழுது அந்த புத்தகத்தை எழுதிவிட்டு அதை நான் வாபஸ் பெறுகிறேன் என்று சொல்லி அந்த சட்டம் ஏற்கனவே இருந்த நிலைப்பாடை நான் மாற்றிக்கொண்டேன் என்பதை தெளிவுபடுத்திட்டீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லேப்டாப்பில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லி பேக்கில் வச்சேங்க. உடனே இவர் கிளம்பணும்னு முடிவு பண்ணி இப்படி தான் எல்லாத்தையும் யூகம் பண்ணி யூகம் பண்ணி பேசி தான் நாசமாக போகிறாங்க. அதாவது லேப்டாப்பில் சார்ஜ் இல்லை, முடிஞ்சு போச்சு, அதை எடுத்து உள்ளே வச்சேன். உடனே இவங்க நினச்சிட்டாங்க ஓடுறோமானாங்க. ஓடுறவன் எதுக்குங்க நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு வந்து உட்காந்துருக்குறோம்? ஆ ஏன் ஓடுறவன் எதுக்குங்க நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு வந்து உட்காந்துருக்குறோம்? ஆ நான் இல்லை, நாங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு தான் நீங்கள் வரணும். நீங்கள் சரி வந்து உட்காந்துருக்குறோம், உங்கள் இடத்துல தான் நீங்கள் ஏற்பாடு பண்ண இடத்துல தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் நீங்கள் என்ன எங்களை விடுறது? நாங்கள் உங்களை விட மாட்டோம். இப்போ நீங்கள் தான் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெடியாக இருக்கீங்க. நான் இன்னும் சாப்பாடு கூட வாங்கலை. நீங்கள் தான் சாப்பாடுலாம் வச்சு இதோ முடிஞ்சிடுச்சு சாப்பிட்டு கிளம்பிடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க. சாப்பாடு கூட எங்களுக்கு தேவையில்லை, தெரியுதா? நாங்கள் உங்களை விட மாட்டோம். இப்போ யார் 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 கிளம்புறா? லேப்டாப்பில் சார்ஜ் இல்லைன்னு பேக் வச்சோன்னா கிளம்புறோம்மா. நாங்கள் உங்களை விட மாட்டோம்.
மதுவுக்காரன் ஆபாசமாகலாம் எழுதி வச்சிருக்கானே, குப்பையெல்லாம் எழுதி வச்சிருக்கானே அப்படின்னு நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டோம். அதுக்கு தர்காக்காரன் தப்பாக எழுதியிருக்கானேன்னு கேட்டோம். அவன் ஆய்வு செய்து குர்ஆன் ஹதீஸில் உள்ளதை ஆய்வு செய்து தான், இல்லை ஆய்வு செய்து தான், நான் சொல்லி முடிச்சிடுறேன் அப்புறம் நீங்கள் பேசிக்கிறீங்க.
இல்லை இல்லை
ஆய்வு செய்து தான் எழுதியிருக்கிறான், அவன் ஆய்வு அடிப்படையில் தப்பு செய்திருந்தால் அவனுக்கு ஆய்வு செய்ததற்கு ஒரு கூலி கிடைக்கும்னு சொன்னீங்க. அப்போ நாங்கள் உங்களுக்கு திரும்ப கேட்டோம், அப்போ அவனுக்கும் கூலி கிடைக்கும் நமக்கும் கூலி கிடைக்கும்னா மறுமையில் ரெண்டு பேரோட நிலை என்னன்னு கேட்டோம். மறுமையில் அவனும் தான் சொர்க்கத்துக்கு போவான்னு சொன்னீங்க. சொல்லும் போது நாங்கள் சொன்னோம், அப்போ அவனும் சொர்க்கத்துக்கு போவான் நம்மளும் சொர்க்கத்துக்கு போவான்னு சொன்னால் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போனால் எதுக்கு அந்த சண்டை போடணும்னு கேட்டோம். அதுக்கெல்லாம் பதில் சொல்லலை. ஆனால் நீங்கள் இப்போ விளக்குங்க, தர்காக்காரனுடைய நிலை என்ன, மதுபுக்காரனுடைய நிலை என்ன? நீங்கள் அதெல்லாம் ஆதரிக்கிறீங்களா? மதுபுக்காரன் ஆதரிக்கிறீங்களா? தர்காக்காரன் அவன்லாம் முஷ்ரிக்குங்க, தர்காக்காரன் முஷ்ரிக்குங்கிறீங்களா இல்லையா? மதுபுக்காரனை வழிகடங்கிறீங்களா இல்லையா? சஹாபாக்களை பின்பற்றணுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? ச சலஃபுகளை பின்பற்றணுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? ஜக்காத் வர ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தால் போதுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? அது இன்னொன்று என்ன கேட்டோம், ஏ வேற இல்லை, இன்னொன்று கேட்டோமே, சஹாபாக்கள் இன்னொரு தலைப்பு
கேளுங்க, ஒப்பந்தம் இது கிடையாது. கேளுங்க, இது சம்பந்தமா நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறேன்.
இது தேவையில்லாத
சொன்னோமாங்க
இல்ல இல்ல இது சம்பந்தமாக நான் எழுத்துல அறிக்கை விட்டுருக்கேன் தர்கா எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு, பதில் சொல்லியாச்சு, ஏற்கனவே சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
குரானுக்கு இந்த கேள்விகள் எல்லாம் பதில் சொல்லிருக்கிறோம். இந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லணும். இந்த பதில் எங்க சொன்னீங்க? சஹாபாக்களை பின்பற்ற சொல்லுங்க. சொல்லல, சொல்லவில்லை, சொல்லவில்லை.
எழுத்துல எழுத்துல சொல்லியிருக்கு, எழுத்துல சொல்லியிருக்கு.
இதுக்கு இந்த மாதிரி கேட்டால் சொல்லாமல் ஓடுவதற்கு தான் நீங்க கேள்வி கேட்பீர்கள்.
உங்கள் ஓடுறது இருக்குல்ல, இது தலைப்பு இல்லை, இது சம்பந்தமாக என்னுடைய எழுத்துக்கள்ல சொல்லியிருக்கிறேன்.
நான் சொல்ல மாட்டேன். நீங்க நிறைய கேள்வி கேட்பீங்க, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என்று காலையிலிருந்து ஓடுனீங்களே, அதெல்லாம் காரணம் இதுதான்.
உங்களுக்கு நான் எழுதின எழுத்துல இது சம்பந்தமாக நான் என்னுடைய கொள்கை என்னங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறேன்.
இதுதான் காரணம், இதுதான் காரணம்,
இல்ல இல்ல, வரம்பு மீறி பேசுறீங்க, வரம்பு மீறி தான் பேசுறீங்க.
இதுதான் காரணம். வரம்பு மீறல, வரம்பு மீறல.
நீங்க கேளுங்க, உங்க நீங்க கடிதத்தை படிக்காம வந்துட்டு பேசுறீங்க, படிக்காம தான் பேசுறீங்க.
இதில் இது இல்ல, விவாதிக்க படிச்சுதான் பேசுறோம். விவாதம்ங்கிறது உங்களுக்கு விருப்பப்பட்ட தலைப்புகள் மாத்திரம் இல்ல, உங்களுக்கு விருப்ப விருப்பப்பட்ட தலைப்புகள்ல இல்ல.
எழுத்துல நான் சொன்னதுக்கு இல்லைங்க இல்லைங்க,
உங்களுக்கும் எங்களுக்கும் என்னென்ன முரண்பாடு இருக்கிறதோ, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன முரண்பாடு இருக்கிறதோ அந்த முரண்பாடுகளை எல்லாம் பேசணும்.
இல்லை, நீங்க மணிக்கணக்கா பேசுவீங்க.
எல்லாம் பேசுவோங்கிறது கிடையாது.
உங்களுக்கு எல்லா முரண்பாடு தான் பேசணும்.
ஏங்க அவர் சொல்றது
முரண்பாடை பேச மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் தான்
அது என்ன என்னங்கிறது நம்ம அடுத்து பேச.
இல்லை, நாம என்ன சொல்றோம்,
பேசுவேங்கிறதே தவறு. இதுவே
இல்ல இல்ல இல்ல,
நீங்க
வழிகேடு.
நான்
உங்க அயோக்கியத்தனத்தை இது
எது
எழுத்துலயே என்னுடைய
காட்டுது. நாங்க ஏழு ஐந்து பேர் தான் வருவோம், நாங்கள் ஐந்து பேர் தான் வருவோம், ஐந்து பேர் தான் வருவோம்.
கிடையாதுங்க, இல்லைங்க, நீங்க மணிக்கணக்கா பேச.
உங்களுக்கு விவாதம் பண்ண எங்களோட உங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறத நீங்க பகிரங்கமா சொல்லிட்டீங்க.
ஆமா, இது என்னன்னா தேவையில்லாம, அதாவது ஒரு அயோக்கியம் யாருங்கிறத ஒரு யோக்கியம் சொல்லணுங்க.
இதுவரையிலும் இது வரைக்கும் இவ்வளோ நேரம் நடந்த விஷயத்துல விவாதத்திற்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு எங்களுடைய வார்த்தை வரவே இல்லை.
அயோக்கியம் அயோக்கியம் சொல்லக்கூடாது. ஆ ஆ நீ நம்ம இந்த பாருங்க ஜே
அப்பவே பையன் மூட்டையெல்லாம் கெட்டும் பொழுதே நீங்கள் தான் போனீங்க. அவர் அவர் கடுமையாக இருங்க ஜி, முடிச்சிருந்துச்சு முடிச்சிருந்துச்சு கடுமையாக கடுமையாக அவர் கண்டிச்சதுனால அவர் கடுமையாக கண்டிச்சதுனால லேப்டாப்பை சார்
அவங்க வரமாட்டேங்கிறத சொல்லிட்டாங்க, நம்ம இன்ஷா அல்லாஹ் பாத்துக்கிறோம்.
சொல்லிட்டாங்க ஒன்று.
நீங்களே பேசுனேன் அப்படிங்க ஜி, லேப்டாப்பு சார்ஜ் இறங்கி போயிடுச்சு, அதனால தான் பைய எடுத்து வச்சேன்னு சொல்லிட்டு அவர் முடிவுரை நிகழ்த்திட்டு கிளம்புற மாதிரி தான் இருந்தாங்க. அவர் போகக்கூடாது, நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும்னு பிறகு நாங்கள் இருங்க முடிச்சிருந்துச்சி முடிச்சிருந்துச்சி நான் மணி கணக்கெல்லாம் இல்லை, சுருக்கமாக முடிச்சுட்டேன்.
இந்த பாருங்க, நீங்க எங்க நீங்க மணிக்கணக்கா பேசுவீங்க, என்ன புரியுதா? நமக்கு நீங்க இந்த பாருங்க,
மறுபடியும் இப்போ பைய எடுக்கிறீங்க. இப்போ பைய எடுத்து வச்சிருக்கிறது என்னன்னா,
நீங்க வந்து விவாதத்துக்கு தயாரா? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விவாதம் பண்ண தயாரா? ஒரு வார்த்தையில் பதில் சொல்லுங்க.
நீங்க எதுக்கு ஜமாத்துக்கு அழைப்பு கொடுத்தீங்க? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அழைப்பு கொடுக்காம நபர்களை பத்தி
அப்படித்தாங்க எழுதிருக்கு.
நான்
நீங்க பன்மையில பன்மையில பன்மையில
ஏங்க விவாத ஒப்பந்தத்தை எடுத்து பாருங்க. நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னா நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னா நபர்கள் எத்தனை பேர் விவாதம் செய்ய எத்தனை நபர்கள் என்பதை
இல்ல
பன்மையில அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த விவாத ஒப்பந்தத்தில் பேசிக்கொள்வோம் என்று. அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, இவங்க தான் சொன்னாங்க இங்க இருந்து நகர மாட்டேன். இவர் பேசினார்.
இல்ல இல்ல
இவர் என்ன பேசினார்னா, ஒரு கா ஒரு காலத்திலும் இங்கிருந்து நான் போக மாட்டேன், நான் ஒரு காலத்திலும் விவாதத்தை சந்திக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப குழுக்களா வந்திருக்க கூடாது.
தேவையில்லாத ஏன் ஏன் சண்டை போட்டவங்க
இல்ல நான் என்ன கேட்கிறேன், எதுக்காக குழுவா வந்தீங்க? ஒரு நபர் சந்திப்பதற்கு கூட ரெண்டு பேர் எதுக்காக வந்தீங்க?
நீங்க சண்டை போடணும், உங்களுடைய என்ன உங்க பாணியில
கேட்ட கேள்விகளுக்கு ஏன் பதில் சொல்ல முடியல?
ஜமா தௌஹீத் ஜமாத்தோட விவாதம் செய்ய தயாரா?
கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஏன் ஓட வேண்டிய நிலைமை வந்தது உங்களுக்கு?
நாங்க தயாருங்க, தயாருங்க. நீங்க அந்த இதுக்கு ஒப்பந்தத்துக்கு தயாரு,
விவாதத்துக்கு ஏங்க
தௌஹீத் ஜமாத்தோட விவாதம்
தயார்,
ஒப்பந்தத்துக்கு குழு போட முடியும் என்று சொன்னால்
செய்ய தயாரா?
ஆமா தயார். எந்த காலத்துல
தயார் தயார்னா வந்து உட்கார்.
ஒப்பந்தத்துல குழுவா வர முடியும்னா விவாதம் செய்யும் போது குழுவா வாங்க.
தயார் தௌஹீத் ஜமாத்தோட விவாதம் செய்ய தயார்னா உட்கார்.
ஆமா, அஞ்சு பேர் வந்து உட்காருன்னு சொல்லுங்க,
ஏங்க
நீங்க வாங்க,
அஞ்சு பேர் வந்து உட்காருன்னு சொல்லுங்க.
நீங்க
ஏன் அஞ்சு பேரை எதிர்கொள்ள பயப்படுறீங்க?
உங்களோட வம்பு பண்ணணும்னு உங்க நோக்கம் அது ஒப்பந்தமே கிடையாது.
அஞ்சு பேரை எதிர்கொள்ள ஏன் பயப்படணும்? நாகூர்ல எவன் கூப்பிடுறான், அறந்தாங்கில எவன் கூப்பிட்டான், கூப்பிட்டவனை போய் கூட்டிட்டு வாங்க. நீங்க எங்கேயும் போகாம இருந்தா பரவாயில்ல, எல்லா இடத்துக்கும் ஓட முடியும் பொழுது எல்லா இடத்துக்கும் ஓட முடியும்
தௌஹீத் ஜமாத்தோட விவாதம் செய்ய தயார்னா வாங்க. தௌஹீத் ஜமாத்தோட தயார்னா வாங்க.
ஒப்பந்தத்தில் அது இல்லை, புரியுதா உங்களுக்கு?
பொழுது நீங்க விவாதத்துக்கு வரணும். இது ஓடி போற அழகு. கேமரா முதல்ல என்னன்னா, கேமராக்கார நீ கேமரா தூக்கிட்டு ஓடு, உன் பின்னாடி நான் ஓடி வருவேன்னு சொல்லிட்டு முதல்ல கேமரா நான் ஏன் போறோம்?
அதெல்லாம் கிடை ஆ ஆ ஆ நீ ஓடுங்க. நாம ஓட மாட்டோம், அவ்வளவு தேவையில்லைங்க.
போகலையே, இதோ போயிட்டீங்களே. நான் உட்கார்ந்துட்டேன், உட்காருங்க உட்காருங்க.
ஏங்க நம்ம பொறுத்த வரையில உங்க டெக்னிக்கெல்லாம் நமக்கு தெரியும், எதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், பரவாயில்ல.
நீங்க தானங்க சொன்னீங்க, நீங்க தானங்க சொன்னீங்க, அது தேவையில்லைங்க. எங்க அப்பாஸ் அலி தேவையில்லைங்க, அப்பாஸ் அலி தேவையில்லை.
நான் இல்ல சொல்றேன், இல்ல
நான் என்ன சொல்லுவேன், இருங்க. இல்ல அப்பாஸ் அலி தேவையில்லை, அப்பாஸ் அலி தேவையில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதை தான் சொன்னோம், விவாதத்திலிருந்து ஓடுவீங்கன்னு சொன்னோமே, அதை தான் இப்ப காட்டுறீங்க.
அதாவது லேப்டாப்ல சார்ஜ் இல்லை, முடிஞ்சு போச்சு. அதை எடுத்து உள்ள வச்சேன். உடனே இவங்க நினைச்சிட்டாங்க ஓடுறோமானாங்க. ஓடுறவன் எதுக்குங்க நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்குறோம்?
உங்களுக்கு என்னன்னா ஏதோ டைம் ஆகி போயிடுச்சு, இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்.
மீறினது நீங்கள் தான். நான் இந்த பாருங்க, ஒப்பந்த அதெல்லாம் கிடையாது.
அப்ப எதுக்கு எழுந்துச்சு போக மாட்டேன்னு சொன்னீங்களே, எழுந்துச்சு போக மாட்டேன் நீங்களே.
ஒப்பந்தத்தை மீறி நீங்கள் தான். தௌஹீத் ஜமாத் தான் ஒப்பந்தத்தை மீறுது. நான் அது கிடையாது. நீங்க நீங்க என்ன வரேன்னு சொல்றீங்க?
இப்போ நாங்க நாங்க வரோம் சொல்றோமே, ஒப்பந்தம் போடுவோம், தலைப்பு தயாராயிடுச்சு, ஒப்பந்தம் போடுவோம்னு சொல்லும் பொழுது சீட்டுல இருந்து எழுச்சி, சீட்டுல இருந்து எதுக்கு எழுந்துச்சு ஓடணும்?
நீங்க என்ன பாருங்க, இவரை அதெல்லாம் கிடையாது. நீங்க எல்லாம் உங்க டெக்னிக் இதுங்க.
உட்காருங்க, வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க.
தேவையில்லைங்க. நீங்க சண்டை போடும் நோக்கம் இல்ல இல்ல இல்ல,
இல்ல சண்டை போடல, வாங்க. யாரு வாங்க, உட்காருங்க, உட்காருங்க, வந்து உட்காருங்க,
நீங்க கத்துறீங்க, நீங்க கத்தாதீங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கும் போது நீங்க கத்துறீங்க.
நீங்க எதுக்கு நடுவு?
நான் பேசும்போது நான் பேசும்போது கத்துறீங்கன்னா கத்ததான் வரும்.
வந்து உட்காருங்க. ஆ சரி, கத்தலைங்க, உட்காருங்க.
நான் வேற நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் குறுக்க
பாய் பாய்
சண்டை போடும் நோக்கம் உங்களுக்கு.
பேசுனீங்க. நான் பேசும்போது நான்
பாய் பாய்
விவாதத்தின்
பாய்.
பேசும்போது மைக் எடுத்து நீங்க கத்துறீங்க?
சரி, இப்ப உட்காருங்க, உட்காருங்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது
நீங்க தான் கத்துறீங்க.
ஏங்க இவர் பேசும்போது நீங்க குறுக்கிட்டீங்க, ரெண்டு பேர் கத்துறீங்க, ரெண்டு பேர் கத்துறீங்க.
நீங்க ஏன் பேசுறீங்க? மைக்ல இருக்குது. நான் பேசும்போது நான் பேசும்போது நீங்க மைக் எடுத்து கத்துறீங்க.
அவர் பேசும்போது நீங்க ரெண்டு பேர் கத்துறீங்க.
நான் பேசும்போது நீங்க மைக் எடுத்து கத்துறீங்க.
ஆளுக்கு
உங்களுக்கு என்ன தெரியுமா
உங்க கூட ஒருத்தர் கத்துறாரு, அவர் காதுல விழலையா?
ஏன் கத்துறீங்கன்னு கேக்குறேன்.
உங்க காதுல விழவே இல்லையா?
உங்க நோக்கம் என்ன தெரியுமா?
இவர் என்ன பண்றாரு?
நீங்க கத்துற நில்லுங்க இல்லைங்க, நீங்க நீங்க கத்துறதுனாலதான் அடுத்தடுத்து எல்லாம் கத்த வேண்டியது இருக்கு.
இவரை இவரை கட்டுப்படுத்த உங்களால முடியலையா? எப்ப கத்தணும்?
யாரும் கத்தல. நாங்க பேசும்போது
எப்ப கத்தணும்?
கலில்
எப்ப எப்ப
நான் பேசும்
ஃபுல்லா வேகமா
கத்தணும்?
நான்
கத்துறேன்.
எப்ப கத்தணும்?
பேசும்போது நீங்க மைக் எடுத்து நீங்க கத்துனீங்க.
எழுந்துச்சு ஓடுறீங்கன்னு பிறகுதான் கத்தணும்.
சரிங்க,
உட்கார்ந்து இருக்கிற வரையிலும்
காலையில இருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
பாய், உங்க உங்க கேமரா பாருங்க பாய், பாய் பாய், உங்க கேமரா பாருங்க பாய்.
எல்லாத்தையும் நீங்க வீணா தேவையில்லாம தேவையில்லாமல்
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க.
யாரு கத்துனாங்க தெரியும், உட்காருங்க
தேவையில்லாமல் பேசுவது யார்?
உட்காருங்க.
பேச யார் தேவையில்லாம பேசணும்? வந்தாங்க.
நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
நான் பேசிக்கொண்டு இருக்கும்
இல்ல
நாங்க ஓட
போது
இல்ல இல்ல இல்ல
மாட்டோம்.
நான் பேசிக்கொண்டு இருக்கும் போது நீங்க மைக் எடுத்து நீங்க கத்துனீங்க.
பேசுனதாங்க தப்பு.
நீங்க
ரெண்டு பேரும் பேசுனீங்க, ஒரு ஆள் கூட பேசல.
அதனாலதான் பிரச்சனை ஆச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி சத்தம் போட்டீங்க,
இவர் பேசுறத
கிடையாது.
அதனாலதான் பிரச்சனை.
விளங்காத மாதிரி இவர்
நாம என்ன சொன்னோம்?
இப்போ அப்படி பேசுறார்,
ஏங்க
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் பேச முடிஞ்ச
இப்படிதான் பேசுறார்,
இல்ல இல்ல இல்ல
சொல்லுங்க.
இப்போ அப்படிதான் பேசுறார்.
சும்மா
அடுத்தது என்னன்னு கேட்டா, எத்தனை நபர்கள் கலந்து கொள்ளலாம் என்பதை விவாத ஒப்பந்தத்தின் போது பேசிக் கொள்ளலாம்னு இவர் தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப நபர்கள் தீர்மானிக்கப்பட வேண்டிய சபை இதுதான். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஒன்று நிற்கிறாரு. சாப்பாடுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்று நாங்கள் நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றீங்க, மூணு பேராக இருக்கலாம், ஐந்து பேராக இருக்கலாம் அப்படின்னு நம்ம கருத்தை வைக்கும் பொழுது இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு சாப்பாடு பிரேக்குக்கு பிறகு லொஹர் அசர் தொழுகைக்கு பிறகு இப்படி அந்தர்பெல்ட்டி அடிக்கிறீங்களே, இந்த அந்தர்பெல்ட்டி அடிக்கிறதுக்கு என்ன மசூரா பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இது தௌஹீத் ஜமாத். ஜமாத் என்பது விவாதத்தை இப்படித்தான் சந்திக்கும் என்கிற ஒரு நெறி இருக்கு. அந்த நெறியை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியாது. இதை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியமோ திராணியோ இல்லை என்றால் தனி மனித அறிவை கொண்டு இதை சந்திக்க முடியாதுன்னா குழுக்களை அழைச்சிடுவாங்க. நாங்கள் சொல்றோம், உங்களால் குழு இல்லைன்றீங்க, குழு இல்லாமல் ஏங்க குழுவாக சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டோம். அப்போ அதெல்லாம் உன் கொள்கை கூட்டம் தானா, உங்கள் கொள்கைக்கு எதிரான கூட்டமானு இவ்வளவும் பேசி முடிச்சிட்டோம். இத்தனையும் தெளி தெளிவுபடுத்திட்ட பிறகு மக்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த படம் காட்டுற வேலைகள் வேணா. நாங்கள் நிதானமாகத்தான் பேசிட்டு இருக்கிறோம். இந்த சபையை விட்டு நாங்கள் போக மாட்டோம். நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க.
இரண்டு உதவியாளர்களுடன் ஒருவருக்கு ஒருவர் பேச
வாங்க வாங்க வாங்க.
நான் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன்,
தயார்.
சரி சரி, ஒருவருக்கு
வாங்க,
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஒருவர் பேச தயார்.
ரெடி.
சரி,
ஒருவருக்கு ஒருவர் பேச தயார். இரண்டு உதவியாளர்கள் இருப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களே, இதைத்தான் நம்ம
இது வந்து நாங்க சொல்றேன், நான் பேசி முடிக்கணும். இது உங்களுடைய இங்க எவ்வளவு தூரம் ஓடி போக பாக்குறீங்களோ அவ்வளவு தூரம் அவங்களை ஓட விட்டு உங்களை பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். எலும்பி எலும்பி ஓடுன ஆளு கேமரா போச்சு, வெளியே ஓடி போச்சு. இல்ல இவரும் ஓடுன ஆளு, வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு இழுத்து உட்கார வச்சு நாங்க பேசுறோம்.
நினைச்சா எப்படி ஓடி இருக்கலாம்? ஓட நினைச்சா எப்படி ஓடி இருக்கலாம்?
ஓடி போன ஆளுக்கு தெரியும்.
விட்டு நான் ஓடி இருக்கலாம்.
ஓடி போன ஆளுக்கு தெரியுது.
வந்து கத்துனீங்க.
ஓடி போன ஆளுக்கு தெரியுது. ஓடி போன ஆட்கள் தெரியுது. இந்த ஓடி போயிருச்சு தெரியுது.
கத்துறீங்க, சண்டை போட வர்றீங்க. இல்ல இல்ல,
இப்படியே இருந்து எஸ்கேப் ஆகி ஓடலாம்னு ஐடியா பண்றாரு.
நான் மறுபடியும் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன், உங்களோட விவாதிக்கத்தான், விவாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
அதாவது பிரச்சனை எப்ப வருதுன்னா, பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இடையில குறுக்கிறது தான் பிரச்சனையே. சரியா? பேசும் பொழுது இடையில குறுக்கிட்டு பஞ்சாயத்தை கிளப்புனது யாருன்றது தெரியுது. சரியா? இங்க பாருங்க தெளிவா.
இப்ப வந்து
அப்படின்னும் பொழுது மறுபடியும் பேசும் பொழுது இதே மாதிரியே பண்ணி இப்ப ஆட்டையை கலைக்கலான்னு பாக்குறாரு. சரியா?
நீங்க வந்து வேற வேற விஷயங்களை தயவு செஞ்சு பேசாதீங்க. இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். நம்ம தலைப்பு என்னன்னு முடிவாயிடுச்சு.
இல்ல கீழே யாரோ மூணு பேர் வந்து ஏதோ பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன
ஒன்னும் ஒன்னும் பிரச்சனை எல்லாம் இல்ல. இந்த ஒரு ஒருத்தர் போன பாட்டி போன பாட்டி கிளப்பி விட்டுருங்க. ஆமா, அதான்
ஒரு பிரச்சனை இல்லை. இங்க இருந்து உங்க ஆளுக்கு ஓடி போனவனுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருக்காங்க.
ஓடுன ஆளுக்கு இங்க கிளப்பி விட்டுருக்காங்க. ஒண்ணும் இல்ல, பிரச்சனை
இல்ல. இல்ல இல்ல, அதாவது ஒரு இப்ப வந்து நம்ம
அங்க இருந்து ஓடி போன ஆளுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
யாரு ஓடுனா இல்ல இல்ல,
இங்க உள்ள ஆட்களையும் துரத்தி விடுறதுக்கு.
கீழே வந்து ஃபோன் பண்ணாரு. அந்த ஹோட்டல் ஓனர் ஃபோன் பண்ணி யாரோ இவங்களை அடிக்கிற மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க உடனே புறப்பட்டு வாங்கன்னு ஓனர் ஃபோன் பண்றாரு.
செட்டிங் அம்புட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறதுக்கு ஐடியா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்களோ?
எஸ்கேப் ஆகி ஓட ஐடியா.
யாரும் ஓடுறதுக்கு இல்ல, இங்க தான் உட்கார்ந்து இருக்கிறோம். ஓடுன்னு நினைச்சா நம்ம ஓடி இருப்போம். கேளுங்க,
போய் கீழே மேல சண்டை நடக்குதுன்னு போட்டு விட்டுருக்காரு.
கேமரா கட் பண்ணிட்டாங்க. திருப்பி நீங்க என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க கேமரா வச்சு
கேமரா தான் எடுத்துட்டு போயிட்டாங்க திடீர்னு.
நீங்க வாங்க,
இவர் எடுப்போம்.
கேமரா கேமரா
இங்க பாருங்க.
இவர் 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 இவர்
எடுங்க, எடுங்க, எடுங்க.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்பாஸ் இவங்க யாரு? இருங்க, இவங்க யாரு?
இவங்க நம்மளை கூட்டிட்டு வந்தவங்க, நமக்கு உதவியா வந்தவங்க. எங்க கூட்டிட்டு வந்தாங்க.
இவர் ஏன் உங்களை கூப்பிடுறாரு? நீங்க எங்களோட வந்திருக்கீங்க, விவாத ஒப்பந்தம் கையெழுத்து போட போறீங்க.
இல்ல கேமரா இல்ல, விவாத ஒப்பந்தம் கேளுங்க. நீங்க முத வந்து சிகர் சம்பந்தமா பேச வரீங்களா?
அந்த கேமரா தெளிவா வாங்க. நீங்க வாங்க, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
யார் இவருங்க?
இதை நம்மளை கூட்டிட்டு வந்த சகோதரர்.
ஏங்க பேசிட்டு இருக்க கையெழுத்து போட போற இடத்துல வந்து வாங்க.
அதான் விவாதம் ஒப்பந்தத்துக்கு வந்துட்டு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டு கேமரா இல்லைன்னு ஓடுறது உங்க பலகீனம்.
சண்டை போடாதீங்க. நான் எங்க ஓடுறேன்?
அதை வாங்க கூப்பிடுறாரு, உட்கார்ந்து ஓடுறாரு, ஓடுறாரு.
நீங்க நீங்க சத்தம் போடுறீங்க, சத்தம் போட சத்தம் போடுறாங்களா?
உங்க உங்க ஆளுக்கு தான் போய் போலீஸை கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை ஆக்குறாங்க. உங்க ஆளுக்கு தான் இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆக்குறது. ஓடுறதுக்குள்ள வழியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ஓடுறதுக்கு இல்லைங்க, நம்ம எதையுமே பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
சரியா? நீங்கள் வந்து ரொம்ப
இல்ல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது என்ன வந்துச்சு? இப்போ அடிதடி ஏதாவது நடந்துச்சா?
ம்
அப்போ உங்க ஆட்கள் ஏன் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? அடிக்கிறாங்க அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது நீங்க அந்த அந்த சொல்றாங்களே, இப்போ ஏன் போலீஸ் வந்திருக்குது?
அடிக்கிறாங்கல்லாம் எங்கே கொடுக்குறாங்க? ம்
இப்போ போலீஸ் ஏன் வந்திருக்காங்க? கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தானே. உங்க ஆளுக்கு போய் உங்களை அடிக்க வந்துட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் வந்து நிக்கிறாங்க.
அடிக்கலாம் கிடையாது, அடிக்கலாம் கிடையாது, அடிக்கலாம் கிடையாது.
உங்களை அடிக்க வந்துட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் வந்து நிக்கிறாங்க. உங்களை அடிக்க வந்துட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் வந்து நிக்கிறாங்க. அவர் சொல்லுங்க,
இல்ல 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 சொல்லுங்களேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அந்த உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் நமக்கும் ஒரு விவாதம். அது இஸ்லாம் சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான விவாதம். இதுக்கு விவாதம் செய்யறதுக்கான அக்ரிமெண்ட்டுக்காக உட்கார்ந்துருக்கோம். இவங்க எங்களோட ஹெட் ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்னு சொன்னதுனால ஒரு பொது இடம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பொது இடத்துல வந்திருக்காங்க. இவர் எங்க இருக்காரு? நீங்க ஏதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா ஜி? அப்பாஸ் அலி?
இல்ல இல்ல அதை விட்டுருங்க, அது தேவையில்லை. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஒண்ணும் இல்லை சார், ஒண்ணும் நத்திங் சார், எல்லாம் பீஸ்ஃபுல்லா இருக்கு. இவர் உள்ள நீங்க யாருங்க? இவர் வரக்கூடாதுங்க, இவர் உள்ள வரக்கூடாது, இவர் உள்ள வரக்கூடாது.
இல்ல இல்லையா, அவரு எதுக்கு வந்தார் அவர்? நீங்க நான் வந்ததுக்கே நீங்க எல்லாம் மூணு ஹோட்டல்ல பொறுப்பாளர் தான். நான் என் பேர்ல புக் பண்ணேன், என்னையும் நீங்க வெளியே போக சொன்னீங்க. ஆனா அது யாருன்னே தெரியாத நீங்க அவர் வந்து உங்களை கையை பிடிச்சி கூப்பிடுறாரு.
அதாவது நீங்கள் சீட்டு குலுக்கி போட்டு முடிவு செய்வேன்னு சொன்னீங்க, அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. நான் என்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டேன் ஆரம்பத்துலேருந்து, அதுதான் நான் சொல்கிறேன். சிகிர் விஷயம் முதல்ல பேசப்பட வேண்டும், இரண்டாவது இந்த தலைப்பு பேசப்பட வேண்டும்.
இல்ல இல்ல, ஒரு விஷயம் தெளிவுபடுத்திடும். நீங்க தனியா இருக்கிறது உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தலா? போலீஸ்க்கு உங்க ஆளுங்க போன் போட்டு சொல்லியிருக்காங்க போல இருக்கு, உங்க ஆளுங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ம்
அப்படி ஏதாவது இருக்கா சொல்லிருங்க. இல்ல பய அச்சுறுத்தல் ஏதாவது இருந்தா நீங்க தாராளமா போங்க. அச்சுறுத்தல் இல்லைன்னா பேசலாம்.
இல்லை, அச்சுறுத்தல் கிடையாது, நம்ம அங்கே பேசிட்டு தான் வர்றோம். அதனால் கொஞ்சம் ஒன்றும் பயம் கிடையாது. இல்லை, அச்சுறுத்தல் கிடையாது, நம்ம அங்கே பேசிட்டு தான் வர்றோம். அதனால் கொஞ்சம் ஒன்றும் பயம் கிடையாது. இல்லை, அச்சுறுத்தல் கிடையாது, நம்ம அங்கே பேசிட்டு தான் வர்றோம். அதனால் கொஞ்சம் ஒன்றும் பயம் கிடையாது. உங்கள் உங்கள் நீங்கள் சுருக்கமாக உங்கள் முடிவை சொல்லிடுங்க. என்னுடைய முடிவை நான் சொல்லிட்டேன். உங்கள் முடிவு நீங்கள் என்னன்னு சுருக்கமாக சொல்லிடுங்க. அது சம்மந்தமாக முடிவாக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம்.
நீங்க ஓடக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கும் இறங்கி வந்தாங்க.
சரி சரி, நான் ம்
என்னன்னா இல்ல என்னன்னா ரெண்டு தலைப்புல வந்து எதை பத்தி ரொம்ப நேரம் டிபேட் ஓடிச்சோ அதுதான் ஃபர்ஸ்ட் விவாதம் செய்வது ஆரோக்கியமானது.
இல்ல எதை காரணம் சொல்லி ஓடுனாரோ ஜமாத்தை விட்டு
ரெண்டாவது, ஆமா இவங்க தான் எழுதி எழுதியிருக்காங்க குரானுக்கு முரண்படுகிறது என்ற வாதத்திற்கு பின்னால் அறியாமை முட்டாள்தனம்லாம் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அதை தான் பேசணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஜமாத் விட்டு வெளியே போன பிறகு வெளியில போயிட்டு கூட்டங்கள் போட்டு பேசக்கூடிய இடங்கள்ல ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படாது என்கிற தலைப்பை மட்டுமே குறிப்பாக வைத்து பேசுவதனால்தான் அதை பற்றி ரெண்டு பேரும் அழகாக விவாதம் பண்ணுவோம்னு நம்ம கூப்பிட்டோம். சரின்னு ஒத்துட்டு வந்திருக்கணும். இப்போ முடியாது, நீங்கள் சிகரை தான் பேசுவோம், இருங்க ஜி சிகரை தான் பேசுவோம்னு சொன்னீங்க.
ம்
சரி, சிகரை முதல் தலைப்பாக வைத்துக்கணும். சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கலாமான்னு கேட்டால் அதையும் முடியாதுன்ட்டீங்க.
சரி சரி, சிகரை ஒத்துக்கிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அது சம்மந்தமாக விவாதம் வந்து என்ன தலைப்புங்கிறத நம்ம இப்போ முடிவு பண்ணியாச்சு.
என்ன தலைப்பு? தலைப்பு.